tamilnadu ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போதே பாரதிய ஜனதா கட்சியும் அதன் நிர்வாகிகளும் ஒன்றிய அரசின் அமலாக்கத்துறையை வைத்துக்கொண்டு அப்பாவிகள், விவசாயிகள், ஏழைகள், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை மிரட்டி வருகின்றனர். ஒருவேளை நாளை ஏதோ ஒரு வகையில் எந்த வகையிலும் ஆட்சிக்கு வர முடியாது, இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் இந்த அடித்தட்டு மக்களின் நிலையை என்னவாக இருக்கும் என்று எண்ணி கூட பார்க்க முடியவில்லை. இது ஒன்றும் வட மாநிலங்கள் அல்ல, இது tamilnadu என்று பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் அதன் ஊதுகுயல் ஒன்றிய அமலாக்கத்துறைக்கும் கடும் எச்சரிக்கையினை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று நான் சொல்லலைங்க. tamilnadu Devendra குல வேளாளர் சங்கங்களினுடைய ஒருங்கிணைப்பு குழு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை, அதாவது மோடி அரசினுடைய ஒன்றிய அரசை கண்டித்தும் அமலாக்கத்துறையை கண்டித்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை இன்றைக்கு salem நடத்தியிருக்கின்றது tamilnadu Devendra குல வேளாளர் சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு. குறிப்பாக ஏழை தேவேந்திர குல விவசாயிகளுடைய நிலத்தை மிரட்டி அபகரிப்பதற்காக அனுப்பிய சம்மனில் ஜாதி பெயரை குறிப்பிட்டு இனத்தையே அவமானப்படுத்திய ஒன்றிய பாஜக அரசுடைய கைப்பாவை கட்ட பஞ்சாயத்து செய்யும் அமலாக்கத்துறையே மன்னிப்பு கேள், ஒன்றிய மோடி அரசின் அமலாக்கத்துறையே மன்னிப்பு கேள் என்று tamilnadu Devendra குல வேளாளர் சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு ஆத்தூர் அருகே ராமநாயக்கன் பாளையத்தில் ஏழை விவசாயிகளுடைய இரண்டு பேரின் நிலத்தை அபகரிக்க பாஜகவுடைய நிர்வாகி முயற்சி செய்ததனுடைய அடிப்படையில் இன்றைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். salem மாவட்டத்தில் அமலாக்கத்துறையினரால் விவசாயிகளுக்கு அனுப்பப்பட்ட சம்மனில் சாதி பெயர் குறிப்பிட்டு அனுப்பப்பட்டதற்கு கடும் கண்டனமும், விவசாயிகளுடைய நிலங்களை அபகரிக்கும் நோக்கத்தோடு செயல்படும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய salem கிழக்கு மாவட்ட செயலாளர் குணசேகரன் என்பவர் மீதும் அதற்கு துணை போகும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீதும் tamilnadu அரசு பட்டியல் சமூகத்திற்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரியது தொடர்பாக salem மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ராமநாயக்கன் பாளையம் காரமணி கிராமத்தைச் சேர்ந்த பட்டியல் தேவேந்திர குல வேளாளர் வகுப்பை சார்ந்த எழுபது வயதினை கடந்த விவசாயிகள் kannayyan மற்றும் krishnan இவர்கள் இருவரும் சகோதரர்கள் ஆவார்கள். மேற்கூறிய விவசாயிகள் இருவருக்கும் சொந்தமான ஆறு புள்ளி ஐம்பது ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் விவசாயம் செய்து உழைத்து பிழப்பு நடத்தி வருகின்றனர். பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் குணசேகரன் என்பவரின் நிலத்தின் அருகே மேற்கண்ட விவசாயிகளுடைய நிலம் இருப்பதினால் அந்த நிலத்தை அபகரிக்கும் நோக்கத்தோடு முதலில் அடிமாட்டு விலைக்கு கேட்டுள்ளார். விவசாயிகள் இருவரும் நிலத்தினை தர மறுத்ததினால் பொய்யான ஆவணங்களை தயார் செய்து மிரட்டியுள்ளார். அதன் பின்பும் தர மறுத்ததினால் ஒன்றிய அரசின் அமலாக்கத்துறையின் மூலம் கடிதம் அனுப்பி மிரட்டியிருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதலே விவசாயிகள் இருவரையும் பாஜக நிர்வாகி குணசேகரன் மூலம் அமலாக்கத்துறை தொடர்ந்து சாதி பெயரை குறிப்பிட்டு கடிதம் அனுப்பி மிரட்டி வருவதாகவும் அதற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் துணை போவதாகவும் விவசாயிகள் தெரிவித்திருக்கின்றனர். tamilnadu டில் ஆட்சி அதிகாரங்களில் இல்லாத போதே பாரதிய ஜனதா கட்சியும் அதன் நிர்வாகிகளும் ஒன்றிய அரசின் அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு அப்பாவிகள், விவசாயிகள், ஏழைகள், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை மிரட்டி வருகின்றனர். ஒருவேளை நாளை ஏதோ ஒரு வகையில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் இந்த அடித்தட்டு மக்களின் நிலையை என்னவாக இருக்கும் என்று எண்ணி கூட பார்க்க முடியவில்லை. இது ஒன்றும் வட மாநிலங்கள் அல்ல, இது tamilnadu என்று பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் அதன் ஊதுகுயல் ஒன்றிய அமலாக்கத்துறைக்கும் கடும் எச்சரிக்கையினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் தலைவர்கள் போராடி பள்ளர் என்கின்ற பெயர் நீக்கப்பட்டு தேவேந்திர குல வேளாளர் என்கின்ற பெயர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக tamilnadu அரசின் பரிந்துரையின் கீழ் மாற்றப்பட்டுள்ளது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் தேவேந்திர குல வேளாளர் மக்களை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு இந்தி பள்ளன் என்று குறிப்பிட்டமைக்கு அமலாக்கத்துறையின் அதிகாரிகள் மீதும் அதற்கு துணை நிற்கின்ற பாரதிய ஜனதா நிர்வாகி குணசேகரன் மீதும் பட்டியல் சமூகத்திற்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் tamilnadu அரசிற்கு கோரிக்கை வைக்கின்றோம். சட்ட நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பட்டியல் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை ஒருங்கிணைத்து கடும் போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றும், வட மாநிலங்களில் தொடர்ந்து பட்டியல் சமூகங்களை இழிவுபடுத்தியும் கொலை செய்து வருவதும் அதற்கு துணை போகும் ஒன்றிய அரசின் துறைகளை வைத்துக்கொண்டு மிரட்டுவதுமாக செயல்படும் பாரதிய ஜனதா கட்சி தற்போது அதே பாணியை தமிழகத்திலும் செயல்படுத்த முனைப்பு காட்டுகிறது. தேவேந்திர குல வேளாளர் மக்களை இழிவுபடுத்துவதை தொடர்ந்து வேடிக்கை பார்த்து வரும் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டு அப்பாவி விவசாயிகள் பட்டியலின மக்களை மிரட்டி வரும் ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் nirmalasitharaman அவர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பாக கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் tamilnadu தேவேந்திர குல வேளாளர் சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு தெரிவித்திருக்கின்றது.